10ஆம் வகுப்பு மனப்பாட பகுதியில் இன்றைக்கி நம்ம annaimozhiye, முல்லைப்பாட்டு, kasikandam இது மூணுத்தையும் பார்க்க போகிறோம். annaimozhiye ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அழகார்ந்த செந்தமிழே. annaimozhiye அழகார்ந்த செந்தமிழே, annaimozhiye அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக் குமரிக் கடல் கொண்ட நாட்டிடையில், கன்னிக் குமரிக் கடல் கொண்ட நாட்டிடையில், மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணி மேகலை வடிவே, மன்னும் சிலம்பே மணி மேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. கனிச்சாறு அப்படின்ற பாடல் தொகுப்பிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது முல்லைப்பாட்டு, நப்பூதனார் ஆசிரியர். சிறு தாம்பு தொடுத்த பசலைக் கன்றின், சிறு தாம்பு தொடுத்த பசலைக் கன்றின், உறு துயர் அலமரல் நோக்கி ஆய்மகள், உறு துயர் அலமரல் நோக்கி ஆய்மகள், நடுங்கு சுவல் அசைத்த கையள் கைய, நடுங்கு சுவல் அசைத்த கையள் கைய, கொடுங்கோற் கோவலர் பின் நின்று உய்தர, கொடுங்கோற் கோவலர் பின் நின்று உய்தர, இன்னே வருகுவர் தாயர் என்போல், இன்னே வருகுவர் தாயர் என்போல், நன்னர் நன்மொழி கேட்டனம், நல்லர் நன்மொழி கேட்டனம். நெக்ஸ்ட் kasikandam ஆசிரியர் அதி வீரராம பாண்டியர். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின், விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின், வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல், வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல், திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல், பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வதாதல், போமெனில் பின் செல்வதாதல், பரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வொன்பான் பரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிப்படும் பண்பே. ஒழுக்கமும் வழிப்படும் பண்பே.